அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு சிறப்பு தமிழில் மேல்நிலை முதலாம் ஆண்டில் இயல் ஒன்றில் இருக்கிற பகுதியை தான் பார்த்துட்ருக்குறோம். This videos sponsor by Gen Reviews dot online. கடந்த காணொலியில் கவிதையியலை பற்றிய செய்திகளை பார்த்துருந்தோம். வாய்ப்புகள் இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு இக்கால கவிதைகளில் எழுத்துக்காலம் தொடங்கி கசடதபர காலம். கடந்த காணொளிகளில் இதை பற்றி நம்ம விரிவாக பேசியிருந்தோம். இப்போ நம்ம கசடதபர காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த கசடதபர என்னும் இதழ் ஞானக்கூத்தன், கலாப்ரியா, கல்யாண்ஜி போன்ற புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்தியது. இக்காலகட்டத்தின் கவிதைகள் பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நகர வாசகர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தின. இதில் வினாக்களை எப்படி கேட்கலான்னா, கசடதபர காலகட்டம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்னு சொல்லலாம். இதில் யார் சிறப்பு பெற்றவங்க? ஞானக்கூத்தன், கலாப்ரியா, கல்யாண்ஜி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி வினாக்கள் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசு தேர்வுகளுக்கும் சிறப்பு தமிழை கண்டிப்பாக படிக்கணும். அங்கேருந்து வினாக்கள் கேட்குறாங்க. கடந்த காணொலிகள் அதை பற்றி நிறைய சொல்லியிருப்போம், பாருங்கள். வானம்பாடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கோவையிலிருந்து வானம்பாடி இதழ் வெளிவந்தது. எங்கேருந்து வந்ததுன்னு கேட்கலாம். கோவையில் இருந்தது. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வானம்பாடி. இதில் எழுதிய கவிஞர்கள் மானுடம் பாட வந்த வானம்பாடிகள் என்று சொல்லலாம். மானுடத்தை பாடக்கூடிய வானம்பாடி கவிஞர்களாக வந்திருக்கிறாங்க. தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டனர். அவர்கள் சமூக நலனின் அக்கறை கொண்டு தம் கவிதைகளை உருவாக்கினார்கள். மானுடம் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தோலுரிப்பதற்காக தன்னுடைய பாடல்களை எழுதக்கூடிய அறிஞர்களாக வந்தாங்க என்று சொல்லலாம். அதில் முக்கியமானவர்கள் நம்ம சிற்பி சொல்லலாம், மீரா, நா காமராசர், மு மேத்தா, புவியரசு, இன்குலாப்பு, தமிழன்பன், கங்கை கொண்டான், அக்னிபுத்திரன், சக்தி சக்தி கனல், சிதம்பரநாதன் போன்றோர் இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க கவிஞர்கள். இதே காலகட்டத்தில் தான் நம்ம அப்துல் ரஹ்மான் அவர்களும் அபி போன்ற கவிஞர்களும் இயக்க அடையாளங்கள் இல்லாமல் தனித்துவத்தோடு கவிதைகள் எழுதிய குறிப்பிடத்தக்க நபர்கள் என்று சொல்லலாம்.
வானம்பாடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எங்கேருந்துன்னா கோவையிலிருந்து வந்தது. இவங்களுடைய கூறுபாடுகள் மானுடம் பாடம் வந்த வானம்பாடிகள் என்று அழைக்கிறாங்க. புதுக்கவிதை, புதுக்கவிதையினுடைய யுத்தி. புதுக்கவிதை அப்படின்னாவே யாப்பு வடிவங்களில் அடங்காது வரக்கூடிய மெட்டுகளை தான் புதுக்கவிதைகள்னு சொல்லலாம். அதில் முதல்ல வரக்கூடியது ஓமை. தெரிந்த பொருளை கொண்டு தெரியாத பொருளை உணர்த்துவது ஓமை. பொருள் உணர்த்தும் முறைமைகளில் ஓமை முதலிடம் பெறுகிறது. அப்படியே இந்த கூற்றை கேட்கலாம். தெரிந்த பொருளை கொண்டு தெரியாத பொருளை உணர்த்துவது எது? படிமம், உருவகம், ஓமை, குறியீடு அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அதில் ஓமை என்பது பதில். ஒரு பாட்டு கொடுத்துருக்குறாங்க, வைரமுத்துடைய அற்புதமான வரி. ஒரு உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையை போல் கோடை மேகம். வைரமுத்துவனுடைய வரிகள். கோடையில் வறட்சியில் வானமெங்கும் கருக்காத மேகங்கள் இருந்து பயனில்லை, கருணையில்லாத கருமியின் பணப்பை போல என்று அழகாக பேசுகிறது இந்த ஓமை. கோடையினுடைய வறட்சியில் வானம் முழுவதும் மேகங்கள் இருந்தும் ஒரு பயனும் கிடையாது. கோடையில் தண்ணி கண்டிப்பாக தண்ணி தேவை. வானத்தில் மட்டும் மேகம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதே போல் பணம் நிறைய இருக்குது, ஆனால் கருணை இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது? கருணையோ உள்ளத்தோடு எல்லாத்துக்கும் கொடுத்து உதவணும் அப்படின்ற பண்பு இருக்கணும். இதுபோல் ஓமையை அற்புதமாக வைரவத்தினோ வைரமுத்தினுடைய வரிகள் சொல்லப்பட்டிருக்கிறது புதுக்கவிதையின் வடிவத்தில். இந்த வரிகள் கொடுத்துட்டு யாருன்னு கேட்கலாம். சொன்ன இல்லையா, தெரிந்த பொருளை கொண்டு தெரியாத பொருளை உணர்த்துவது எது அப்படின்னு கேட்கலாம். அதே போல் உருவகம் பாருங்களேன். ஓமையும் பொருளும் வேறு வேறல்ல, ஒன்று தான் என கருதுவது உருவகம். ஓமையும் பொருளும் வேறு கிடையாது, எல்லாம் ஒன்று தான். நாப்பியோடைய அற்புதமான ஒரு வரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கூற்றுல கூற்று காரணம் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஓமையினுடைய கூற்று, உருவகத்தினுடைய கூற்று கொடுக்கலாம். ஆனால் அந்த பாட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உருவமா, ஓமமா, உருவகமா அல்லது குறியீடா, உத்தீரிகளா, என்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம். வாழ்க்கையும் காவிரி, வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிகூண்டு, வார்த்தைகளை வார்த்தையே மனம், ஓசையே ஜாலம், என் தீராத வேட்கையை குவிக்கும் விரல்கள், பாட்டென்னும் கூண்டொன்று அமைத்தேன்.
அதில் அழகென்னும் கிளியை அழைத்தேன், ஆரெங்கும் கிளிக்கூண்டு கட்டுவேன், அழகினை அழைப்பேன் நான் என்னாலும் என்று நாப்பியோடைய கவிதைகள் உருவகப்படுத்தியிருக்கிறார். இதில் வந்து இந்த பாட்டு வரிகளை கொடுத்துட்டு யாருன்னு கேட்கலாம். இதில் இடம்பெறக்கூடியது என்ன அப்படின்னு கேட்கலாம். உருவகம் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா படிமம். ஓமை உருவகம் என்பன மேன்மேலும் இறுகிய நிலையில்தான் படிமம் தோன்றுகிறது. முட்டுருவக பாங்கில் அமைத்து தெளிவானதோர் அகக்காட்சியை வழங்கும் ஆற்றலுடையதே படிமமாகும். இந்த படிமத்தினுடைய கோட்பாடு, ஓமம்னா என்ன, உருவகம்னா என்ன, அந்த குறி அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும். நான் அங்கேருந்து வினாக்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பிரமிளுடைய கவிதை ஒன்று. விடிவு பூமி தோளில் அழகு தேம்பல், கதிர்கள் கமழ்ந்து விரியும் பூ, இருளின் சிறகை தின்னும் கிருமி, வெளிச்ச சிறகில் மிதக்கும் குருவி. பிரமிளுடைய கவிதைகள். அடுத்து குறியீடு. ஒரு குறியீடுனா என்ன? ஒரு குறிப்பிட்ட கருத்தை சொல்வதற்கு பதிலாக அக்கருத்தை தன்னகத்தே மறைமுகமாக கொண்ட சொற்களை தான் சொற்களையோ காட்சியோ குறியீடாக பயன்படுத்தக்கூடியது குறியீட்டு கவிதை. இந்த குறியீடை நம்ம அப்துல் ரஹ்மானுடைய பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க. சமரச வேஷமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம். அப்துல் ரஹ்மானுடைய குறியீட்டு கவிதை. This videos sponsored by Gen Reviews dot online. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கதத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அங்கமத அங்கதம் என்பது நகைப்புடன் கூடிய எள்ளல்.